அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனி இந்த வார வரன் விபரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விபரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விபரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விபரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விபரங்களை பார்க்கலாம். வாரத்திற்கான வரன் விபரங்கள்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாறு நானூத்தி ஐம்பத்தி ஆறு. மணமகன் பெயர் காஜா அசாருதீன், அத்தா பெயர் அயூப் கான், அம்மா பெயர் ஜீனத் ஜெப் ஜெய்பு நிஷா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி, வேலை ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சம்பளம் பதினைந்தாயிரம், இருப்பிடம் ராமநாதபுரம், சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பிஎஸ்சி அல்லது நர்சிங் டிஜிஎன்எம் பிஎட் படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பதினாலு எண்ணூத்தி இருபத்தி எட்டு. மணமகன் பெயர் சுல்தான், அத்தா பெயர் ரஹீம், அம்மா பெயர் பரிதா பானு, வயது இருபத்தி ஆறு, படிப்பு ஐடிஐ, வேலை பிசினஸ், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த கடையிடம் உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து முன்னூத்தி அறுபத்தி இரண்டு. மணமகன் பெயர் முகமது யூசுப், அத்தா பெயர் ரஹீம் பாபு, அம்மா பெயர் சுலேகா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிகாம், வேலை பிசினஸ், வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நானூத்தி அறுபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் ரில்வான் பயாஸ், அத்தா பெயர் பீர் முகமது, அம்மா பெயர் தர்ஷாத் பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை ப்ராஜெக்ட் மேனேஜர், சம்பளம் எழுபதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நானூத்தி அறுபத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது ஹாரிஸ், அத்தா பெயர் ஹலிகுல் ஜமா, அம்மா பெயர் கிஸ்மத் நாச்சியாள், வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர், வேலை இன்ஜினியர், சம்பளம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருவாரூர், சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதிமூணு தொள்ளாயிரத்தி ஐந்து. மணமகள் பெயர் ஹசீப் நூஷிதா. அத்தா பெயர் முகமது முஹாஜிரின். அம்மா பெயர் ரசூல் பீவி. வயது இருபத்தி எட்டு. படிப்பு எம்இ சிவில் இன்ஜினியரிங். வேலை கிராஃபிக். வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ அல்லது எம்இ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது கவர்மெண்ட் ஜாபில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. மணமகள் பெயர் இர்ஃபானா பர்வீன். அத்தா பெயர் ஆபுதீன். அம்மா பெயர் ரைகானா பேகம். வயது இருபது. படிப்பு பிபிஏ. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு எழுநூத்தி எட்டு. மணமகள் பெயர் ரிஷ்வானா பர்வீன். அத்தா பெயர் சாகுல் ஹமீது. அம்மா பெயர் முஸ்தரி பானு. வயது இருபத்தி ரெண்டு. படிப்பு பிஏ எம்பிஏ ஃபர்ஸ்ட் இயர். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது மகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு எழுநூத்தி இருபத்தி ஏழு. மணமகள் பெயர் சரிபா பீவி. அத்தா பெயர் ஜாபர் அலி. அம்மா பெயர் அசினா பானு. வயது இருபத்தி ஆறு. படிப்பு எம்எஸ்சி. இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் பிஇ அல்லது வெளிநாட்டிற்கு வேலை பார்க்கும் மணமகன் எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாறு நானூத்தி அறுபத்தி ஏழு. மணமகள் பெயர் தில்ஃபர் தஸ்பிகா. அத்தா பெயர் சகுபர் அலி. அம்மா பெயர் பாத்திமுத்து ஜொகரா. வயது இருபத்தி ஒன்னு. படிப்பு பிஏ எக்கனாமிக்ஸ். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. மணமகன் பெயர் கவுஸ் மைதீன். அத்தா பெயர் கமல் பாட்சா. அம்மா பெயர் ரஹ்மத் பீவி. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை ரிலையன்ஸ் மேனேஜர். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு அறுநூத்தி அறுபத்தி நாலு. மணமகன் பெயர் ஷேக் முகைதீன் அப்துல் காதர். அத்தா பெயர் நூர் முகமது. அம்மா பெயர் ரஹமத் பேகம். வயது முப்பத்தி நாலு. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல். வேலை ஆக்டிங் டிரைவர். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் விருத்தாச்சலம். சொத்து எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு டு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினாலு அறுநூத்தி எழுபத்தி ஆறு. மணமகன் பெயர் ஜாகிர் கான். அத்தா பெயர் அப்துல் முனாப். அம்மா பெயர் ஷாஹி கான். வயது இருபத்தி ஆறு. படிப்பு பிகாம் எம்பிஏ. வேலை பிரைவேட் கம்பெனி. சம்பளம் எழுபத்தி ஐந்தாயிரம். இருப்பிடம் திருச்சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது.
எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பிஎன்எம் பதினாலு அறுநூத்தி எண்பது. மணமகன் பெயர் முகமது ஃபாரூக், அத்தா பெயர் கனி, அம்மா பெயர் ரசூல் பீவி. வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிகாம், வேலை இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் தீன் ஒளி பாதுஷா, அத்தா பெயர் முகமது இகியா, அம்மா பெயர் ரோஜா. வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு நைன்த்து, வேலை ஹோட்டல், சம்பளம் பதினைந்தாயிரம், இருப்பிடம் தென்காசி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி எண்பது. மணமகள் பெயர் சம்ரின் பானு, அத்தா பெயர் முஸ்தபா, அம்மா பெயர் அலிமா பீவி. வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ, இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு. மணமகள் பெயர் ரஹீமா, அத்தா பெயர் ஜாபர் சாதிக் அலி, அம்மா பெயர் சர்மிளா பீவி. வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி பிஇட், வேலை ஜூனியர் அசிஸ்டன்ட், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சு நானூத்தி தொண்ணூத்தி நாலு. மணமகள் பெயர் நசீமா பேகம், அத்தா பெயர் குல் முகமது, அம்மா பெயர் சபூரா பேகம். வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிசிஏ, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி இரண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பதினைந்து ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சம்சாத் பேகம், அத்தா பெயர் ஷாகுல் ஹமீது, அம்மா பெயர் நாஜினா பேகம். வயது நாற்பத்தி நாலு, படிப்பு டென்த்து, வேலை ஹவுஸ் கீப்பிங், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி ஐம்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜன்னத்துல் பிர்தௌஸ், அத்தா பெயர் முஷாமில் பாட்ஷா, அம்மா பெயர் ஷாபிரா பேகம். வயது நாற்பது, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் டிப்ளமோ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.